கரூரில் நேற்று நேற்று நடந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma இன்று காலையிலேயே கரூருக்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்று பிறகு மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் அன்போடும் அனுசரணையோடும் ஒரு கரிசனத்தோடும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அவர்கள் நலம் விசாரித்து ஆறுதல் தெரிவித்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார். நேற்றைய சம்பவத்திலே கரூர் அருகே இருக்கக்கூடிய ராயனூர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்து ஆறே வயதான மாலதி உயிரிழந்திருக்கிறார். பெரும் துயரமான அந்த சம்பவத்தில் பங்கெடுத்து கொண்டு குடும்பத்தினருக்கும் அவரது கணவருக்கும் குழந்தைகளுக்கும் ஆறுதல் தெரிவிப்பதற்காக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma Rayanur இல்லத்திற்கே சென்று அங்கே ஆறுதல் தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய பொழுதிலே கணவர், மனைவி, குழந்தை மூவரும் சென்று அந்த கூட்டத்திற்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் கூட்டத்தில் ஏற்பட்ட அசம்பாவிதத்திலே மனைவியை பறிகொடுத்து கணவரும் குழந்தையும் அங்கிருந்து வெளியேறிய துயர சம்பவத்தை aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnammaவிடம் அவர்கள் விவரித்த காட்சி அனைவரையும் கண்ணீர் மல்க வைத்திருக்கிறது. நேற்றைய பொழுதில் இருந்த மாலதி இன்று அங்கு இல்லையே என்பதை சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த குரல், அழுகுரல் அனைவரின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்திருக்கிறது. அந்த துயரத்தை பகிர்ந்து கொள்வதற்காக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma Rayanur இல்லத்திற்கே சென்று ஆறுதல் தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய சம்பவம் பெரும் துயரமாக இருந்தாலும் அந்த சம்பவம் சொல்லிச் சொல்லும் செய்திகள் ஒன்று உண்டு. அங்கே நம் jaya plus தொலைக்காட்சியின் செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்க சென்ற பொழுது பலர் கொடுத்த வாக்குமூலம் என்னவாக இருக்கிறது என்றால், மின்சாரம் நிறுத்தப்பட்டது, ஆம்புலன்ஸ் ஆறு ஏழு முறை உள்ளே சுற்றி வந்தது, இது யதார்த்தமாக நடந்த விஷயம் அல்ல, கொலை, படுகொலை என்று மக்கள் அங்கே கதறக்கூடிய காட்சிகளையும் சற்று முன்னர் நாம் பார்த்தோம். காரணம், இது போன்ற பிரபலமான நடிகர்கள் பொதுவெளிக்கு வருகின்ற பொழுது போதிய கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு உண்டு. குறிப்பாக காவல்துறையினர் நிச்சயமாக இதில் கவனம் செலுத்தி இருக்க வேண்டும் என்கிறதை ஆழமாக பொதுமக்கள் குறிப்பிட்டார்கள். அதன் அடிப்படையிலே அங்கே மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் தெரிவித்துவிட்டு நலம் விசாரித்துவிட்டு வந்த aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma செய்தியாளர் சந்திப்பின் போதும் காவல்துறையின் மெத்தனம்தான் இந்த துயர சம்பவத்திற்கு காரணம் என்பதை உறுதிபட தெரிவித்திருக்கிறார். காவல்துறை அங்கே செயலிழந்திருக்கிறது. ஒருவேளை கவனமாக செயல்பட்டிருந்தால் இந்த நாற்பது பேரை நாம் உயிரிழந்திருக்க வேண்டிய இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தமது செய்தியாளர் சந்திப்பிலே தெரிவித்தார். எப்பொழுதுமே ஒரு கூட்டம், ஒரு திருவிழா, ஒரு மாநாடு எதுவாயினும் காவல்துறை கண்காணிப்பாளருக்கு கடிதம் கொடுக்கப்பட்டு ஆய்வு நடத்தப்பட்ட பிறகே அனுமதி கொடுப்பார்கள். அப்படியெல்லாம் தாவாக்கவினர் ஆறுதல் அனுமதி கடிதம் கேட்டு அங்கே கொடுத்திருப்பார்கள். அதற்கு எந்த அடிப்படையில் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள், அது ஒரு குறுகிய பகுதியை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் காவல்துறை அங்கே செயலிழந்திருக்கிறது என்பதைத்தான் காட்டுவதாக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறிப்பிட்டிருக்கிறார். ஒருவேளை காவல்துறை கவனமாக செயல்பட்டிருந்தால் நேற்றைய சம்பவம் நிகழ்ந்திருக்காது என்பதையும் அங்குள்ள மக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களாக கதறிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தற்பொழுது நாம் பார்க்கிறோம். தமிழகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு கலாச்சாரம் மேலோங்கும். தற்பொழுதைய அரசியல் களத்திலே திமுகவின் ஆட்சி காலத்திலே ஆம்புலன்ஸ் கலாச்சாரம் என்பது புதிதாக தலையெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக திமுகவிற்கு எதிரான கட்சிகளின் கூட்டம் என்றால், பொதுக்கூட்டம் என்றால், மாநாடு என்றால் அங்கே ஆம்புலன்ஸை வலம் வர விடுவதுதான் திமுகவின் டெக்னிக்காக இருக்கிறது என்றே பலர் சொல்ல கேட்க முடிகிறது. குறிப்பாக நேற்று கொடுக்கப்பட்ட அந்த சாலையிலே தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் எல்லாம் குழுமியிருந்து உற்சாகமாக அங்கே கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அந்த பகுதியில் வரக்கூடிய ஆம்புலன்ஸ் வாகனத்தை ஏன் மற்ற பகுதிகளில் காவல்துறையினால் திருப்பி விட முடியவில்லை என்கிற கேள்வி பொதுமக்களின் கேள்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கு ஆம்புலன்ஸ் அந்த பகுதியை சுற்றி சுற்றி ஆறு ஏழு முறை வந்ததாகவும் பொதுமக்கள் சொல்கிறார்கள். இதில் வியப்பாக பார்க்க வேண்டிய மற்றொரு செய்தி என்னவென்றால், அந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வந்தவர்களை கடந்து அந்த பகுதியில் சென்றவர்கள், மருத்துவ காரணங்களுக்காக கரூருக்கு வந்தவர்கள், அந்த பகுதியில் சிக்கிக் கொண்டவர்கள் என பெரும்பாலானோர் இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருப்பது பெரும் வேதனையாக இருக்கிறது. aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று நலம் விசாரித்த போது கிடைத்த தகவலின் அடிப்படையிலே அவர் குறிப்பிடுகிறார், மருத்துவ காரணங்களுக்காக வெளியூரிலிருந்து, அதாவது கரூர் பகுதியில் உள்ள சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து வந்தவர்கள் அங்கிருந்து புறப்பட இருந்த அந்த பொழுது போன நேரத்திலே இதில் சிக்கிக் கொண்டதாகவும், அந்த பகுதியில் உள்ள வீடுகளை சேர்ந்தவர்கள் வெளியில் இறங்கி வேடிக்கை பார்ப்பதற்காக, கூட்டம் என்னவென்று பார்ப்பதற்காக நின்றவர்களும் இந்த அசம்பாவித செயலிலே பாதிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
பொதுவாக இதுபோன்ற மக்கள் கூடுகின்ற நேரங்களிலே காவல்துறை மிக மிக கவனமாக செயல்பட்டிருக்க வேண்டும். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இந்த பயணம் மூன்றாவது பயணம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு பகுதிகளிலும் அவர் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால், கடந்த கால நிகழ்வுகளிலே திருச்சி ஆகட்டும், அரியலூர் ஆகட்டும், திருத்துறைப்பூண்டி ஆகட்டும், இது போன்ற பகுதிகளிலே.